Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி தமிழ் இலக்கண தேர்வு ஏழு வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் நாற்பத்தெட்டு கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறது மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதற்கு முன்னாடி போட்ட வீடியோட லிங்க்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கான முதல் கேள்வி இது ஏழாவது இது டெஸ்ட்டு. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டால் கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னதுன்னா இனமொழி விடை. அடுத்தது, இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இது செய்வாயா அப்படின்னு கேட்டால் நீயே செய் அப்படின்னு சொல்லுவது வந்து என்னதுன்னா ஏவல் விடை. அடுத்தது, தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறியாத ஒன்றை அறிந்து கொள்ள கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா அறியா வினா. அதுவே வந்து நமக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்டால் பார்த்தீங்கன்னா அது வந்து அறிவினா. ஓகேவா? அடுத்தது ப்ரப்போசல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரப்போசல் அப்படிங்கிறது என்னன்னா கருத்துரு. ஆவணம் அப்படிங்கிறது என்னது? டாக்குமெண்ட். கோப்பு அப்படிங்கிறது ஃபைல். ஒப்பு சீட்டு அப்படிங்கிறது என்னன்னா அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட். ஓகேவா? Acknowledgement receipt. Okay, acknowledgement ரெசிப்ட்னு வரும். அடுத்து இணையான தமிழ் சொல்லை அறிகை. மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அதாவது எம்எல்ஏ. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர். இது எல்லாமே வந்து எம்பிஏ குறிக்கக்கூடியது, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டை குறிக்கக்கூடியது. இந்த மூன்றுமே சட்டமன்ற உறுப்பினர் மட்டும்தான் எம்எல்ஏ குறிக்கக்கூடியது. அடுத்து ஜேர்னலிசம் என்ற சொல்லுக்கான தமிழ் சொல். ஆன்சர் ஜேர்னலிசம் அப்படிங்கிறது என்னது? இதழியல் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியது. ஊடகம்னா மீடியா. மொழியியல்னா வந்து என்னது? லிங்குவிஸ்டிக்ஸ். ஓகேவா? லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்ட்டு வரும். அடுத்து பருவ இதழ்னா வந்து பீரியாடிக்கல். யா பீரியாடிக்கல். அடுத்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஓமை விளக்கும் பொருள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படை தன்மை. உள்ளங்கையில் நெல்லிக்கனி இருந்தால் எப்படி இருக்கும்? வெளிப்படையாக தானே இருக்கும். அதனால வெளிப்படை தன்மை. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல ஓமைக்கு பொருத்தமான பொருள் யாது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படிங்கிறது ஒரு தற்செயல் நிகழ்வு. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஊமையின் பொருள்.
ஆன்சர் நெல்லிக்காய் மூட்டையிலேயே கொட்டினார் போலன்னு நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா என்ன, நெல்லிக்காயெல்லாம் செதறி ஓடும்ல, ஒற்றுமை இல்லாமல். ஆன்சர் வந்து ஒற்றுமையின்மை. அப்துல் நேற்று வருவித்தான் எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். எல்லாம் நைன்த்து. சட்டி உடைந்து போயிற்று எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து சட்டி உடைந்து போயிற்று அப்படிங்கிறது செயற்பாட்டு வினை வாக்கியம். இதுவும் நைன்த்து தான். பழந்தமிழ் இலக்கிய இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. ஆன்சர் வந்து பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே ஆச்சரியக்குறி போட்டிருக்கு. அதனால இது உணர்ச்சி தொடர். மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அடுத்து ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஆன்சர் வந்து ஒரு தாற்றில் எத்தனை அப்படிங்கிறது தான் சரி. எத்தனை வாழைப்பழங்கள் உள்ளன? அடுத்து தொடுதல், தொடுத்தல், தொடுதல் இதற்கு சரியான இணையை வந்து கண்டுபிடிக்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தொடுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பூவை தொடுக்கிறது, கட்டுதல், இணைக்கிறது இந்த மாதிரி வரும். தொடுதல் அப்படிங்கிறது டச் பண்ணுறது. ஓகேவா? இப்போ இதில் வந்து தொடுதல் அப்படிங்கிறது பகிர்தலில் வருமா? வராது. கிடைத்தல்ல வருமா? வராது. படைத்தல்ல வருமா? வராது. தீண்டுதல், தீண்டுதலில் வந்து தொடுதல் வரும். அப்போ தொடுதல் தீண்டுதல் வரும். அதேமாதிரி அணிதல், அணிதல்னா வந்து என்னது? கட்டுதல், சேர்த்தல் அந்த மாதிரி மீனிங்ல வருதுல்ல. ஸோ இதுதான் வந்து இதோடைய ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் சி அணிதல் மற்றும் தீண்டுதல் தான் இதோடைய ஆன்சர். அடுத்தது மறைந்து மறைத்து இதோடைய ஆன்சர் வந்து என்ன? ஓகே, இதற்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது, பசி கண்ணை மறந்தது, உணவு உண்டதால் பசி மறைத்தது. இதில் சரியான ஆன்சர் வந்து என்னன்னு பாருங்க. Option C one comma two. Okay, பசி கண்ணை மறைத்தது கரெக்டு, உண் உணவு உண்டதால் பசி மறைந்தது, இந்த ரெண்டுமே வந்து சரி. அடுத்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடரை தொடர்க. இந்த ரெண்டு கேள்வியும் அதே தான். இதில் உள்ள எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் படித்து பாஸ் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. நான் டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லியிருந்தேன். ஆன்சர் பதினேழாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அழகிய நாட்டியங்கள் அனைத்தும் இயற்கையின் அசைவுகள். ஓகேவா? இதுதான் சாரி ஆப்ஷன் பி. ஓகேவா? இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள், இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பதினெட்டுக்கு விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்குங்கிறது சரி. அடுத்த இதுக்கு இரண்டாயிரம் தொன்மையுடையது ஆண்டுகால ஏறுதழுவுதல். இதை சரியாக ஒழுங்குபடுத்தி சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுதழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையது. இந்த அகர வரிசைகள் ரிலேட்டடாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு அகர வரிசையில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் வந்து சொல்ல முடியும். படகம், தவில், கனகப்பறை, பெரியாள், உரிமை, உடுக்கை, தவண்டை, பிடில், நாகசூரம், மகுடி. இது வந்து எப்படி வரும்? ஆன்சர் சொல்கிறேன். ஓகேவா? ஆன்சர் சொல்லிட்டு அதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து எப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ ஆன்சர் வந்து இதற்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஓகே, ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி, உடுக்கை, உரிமை. இந்த இது இதுக்கு எப்படி வருதுன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நம்ம வந்து என்னது உயிர் எழுத்துக்கள் வந்து பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து வந்து என்னது? உடுக்கை, உடுக்கை, உரிமை, ஊ தான் வந்து உயிர் எழுத்து. இதில் வந்து இந்த டூ இருக்கா, இது வந்து இதில் பார்க்கணும், மெய் எழுத்துல பார்க்கணும். மெய் எழுத்துல இது வந்து எங்கே வரும்னா லாஸ்ட் வரும். இற்று இன்னு. ஓகே, இது லாஸ்ட் வரும். இந்த இருங்கிறது இருக்குல்ல, இரு கூட்டல் ஊ தான் வந்து என்னது ரூன்னு வரும். அப்போ இது லாஸ்ட் வரக்கூடியது. இந்த இட்டுங்கிறது எங்கே வரும்? கசட தபர. ஓகேவா? கசட கசட இது வந்து ஃபர்ஸ்டே வந்துடும் இந்த கசடை. ஓகேவா? அப்போ இது வந்து இந்த முதல்லே வந்துடும். ஓகேவா? அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். அப்போ இது முதல்ல வந்துடும். இட்டு கூட்டல் ஊ தான் வந்து டூ. அப்போ டூ தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் ரூ வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஸோ அடுத்த கணக்கில் அடுத்த இதுலலாம் எக்ஸ்பிளைன் பண்ணல, நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஓகே, வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. இதோடைய ஆன்சர் என்ன? ஆன்சர் அகர வரிசைப்படுத்தும் போது எப்படி வரும்னா அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. அடுத்து இதெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லிருங்க. படி என்ற வேர் சொல்லின் வினைமுற்றை கண்டறிக. ஆன்சர் வந்து படி என்ற வேர் சொல்லின் வினைமுற்றுங்கிறது படித்தான். கேள் அப்படிங்கிற சொல்லின் வினையாளனின் பெயரை கண்டறிக. ஆன்சர் கேள் அப்படிங்கிறதோடைய வினையாளனின் பெயர் வந்து என்னது? கேட்டவர். சுடு என்றதோடைய தொழிற்பெயர் வந்து என்ன? ஆன்சர் வந்து சுடு அப்படிங்கிறதோடைய தொழிற்பெயர் சுடுதல். மயங்கிய அப்படிங்கிறதோடைய வேர் சொல்லை தருக. ஆன்சர் வந்து மயங்கு. அடுத்த சரியான வேர் சொல் வேர் சொல்களில் பொருந்தாத இணையை தேர்வு செய்க.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோடல் கோடு. இது யாருக்காவது தெரிஞ்சால் கீழே கமெண்டில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுங்கள். நான் பார்த்தேன், அவ்வளோ டீட்டெயிலாக கிடைக்கல. ஓகே, அடுத்த உண்கிறேன் அப்படிங்கிறதோடைய வேர்ச்சொல். ஆன்சர் உண்கிறேன் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் உண். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்று வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று வினவுவது. ஆன்சர் கேள்விக்கு கேள்வி கேட்டால் வந்து என்னது அது? வினா எதிர் வினாதல் விடை. குணக்கு குடக்கு எனும் பெயர்கள் குறிப்பது. ஆன்சர் திசையை வந்து குறிக்கிறது. குணக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, குடக்கு அப்படிங்கிறது மேற்கு. இதுக்கு தான் வந்து இந்த திசைகள் பேர். அடுத்த ஏரி ஏரி ஒளி வேறுபாடு அறிந்து சரியான அமைந்துள்ள விடையை தேர்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான். மீதி எல்லாம் பாருங்க தப்பு தப்பா இருக்கும். இந்த ஏரிங்கிறது தப்பு, மலையில் ஏறினான் இதுல இது இந்த ரீ வரும் தப்பு, ஏரியில் மீன் பிடித்தான் இந்த தப்பு. ஓகேவா? அடுத்து இது ஒளி ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. சூழ் சூழ் சூழ். இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், நிறைய டைமுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, ஆன்சரை சொல்லிட்டு அடுத்து என்னன்ட்டு சொல்கிறேன். சூழ் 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 இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பம், ஆராய்ச்சி, சபதம். இப்போ இந்த சூழ் இருக்கா, இந்த லாஸ்ட் இது இந்த இருக்கா, இதுக்கு வந்து என்னது சூளுரை அப்படின்னு சொல்லுவாங்களா? சூளுரைன்னு என்ன, சபதம் எடுக்கிறது அப்படின்ட்டு பொருள் வரும். அப்போ சூளுங்கிறதுனா சபதம் அப்படின்ட்டு வந்துடும். அடுத்தது இந்த சூழ் அப்படிங்கிறது என்னது, சூழ்நிலை. அப்போ சுற்று சூழல் அந்த ரிலேட்டடாக வரும். அப்போ இதை ஒரு ஆராய்ச்சி ரிலேட்டடாக வந்து வச்சுக்கோங்க. இந்த சூழ் அப்படிங்கிறது கர்ப்பம். ஓகேவா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கேட்பாங்க. அடுத்த ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. இந்த கேள்வி வந்து இந்த இடத்துல இது வரக்கூடாது, கொஞ்சம் மறைச்சிட்டு. ஓகே, நான் சொல்லிட்டேன் ஆன்சரு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஏன்னா இந்த இதில் பாருங்க, பருவத்தில் தப்பா இருக்கு, நன்றாக தப்பா இருக்கு, ஓகேவா? அடுத்த தானியங்கள் தப்பா இருக்கு. இதில் பாருங்க, குறையாமல், இது தப்பா இருக்கு. இதுல வந்து பாருங்க, இருந்தது தப்பா இருக்கு, குறையாமல் தப்பா இருக்கு, தானியங்கள் தப்பா இருக்கு, காரும் தப்பா இருக்கு. ஓகேவா? அப்போ இந்த மூணுமே வந்து எல்லாமே தப்பா இருக்கு. இதுல பாருங்க, கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. அப்போ இதுதான் வந்து சரி. அடுத்து எலோகுஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தருக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல். லெவல் கிராசிங், ஆன்சர் வந்து லெவல் கிராசிங் அப்படிங்கிறது இருப்பு பாதையை கடக்கும் இடம். அடுத்த ரெவல்யூஷன், ஆன்சர் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது புரட்சி. வட்டார வழக்கு சொல்லில் பதனம் என்பதன் பொருளை சுட்டுக. ஆன்சர் பதனம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக அப்படின்ட்டு பொருள். அடுத்து பறவைகளின் ஒளிமரபுல வந்து பிழையுள்ள தொடரை வந்து தேர்வு செய்கன்ட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாருங்க, காகம் கரையுங்கிறது சரி, ஆந்தை அலறுங்கிறது சரி, மயில் அகவும் சரி, கோழி வந்து கொக்கரிக்கும், சேவல் தான் வந்து கூவும். ஸோ இது வந்து தவறு. அடுத்தது வந்து பாருங்க, அதான் கேட்டிருக்காங்க, இல்லத்தில் அருகே புதிதாக கூரை டேஷ். ஆன்சர் இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். சரி, வேய்ந்தனர் எங்க இந்த இருக்கு, ஆப்ஷன் சி வேய்ந்தனர் தான் சரி. அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாரதியார்னு கொடுத்துட்டாங்க. இங்க ஆப்ஷன்ல பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன், ஔவையார்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி இந்த கேள்வி கேட்டிருக்காங்கன்னு தெரில. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார். ஆண் பெண்ணுன்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன உங்களுக்கு தெரிஞ்சால் என்னன்னு சொல்லுங்க. அப்படியா தான் இருக்கும். இவங்க வந்து பெண் பால் புலவர், இவங்க மூணு பேர் ஆண், அதனால அப்படி கொடுத்துருக்காங்க போல. மகர குறுக்கம் அல்லாதது எது? ஆன்சர் மகரம் குறுக்கம் நல்லா படிச்சிருந்தா தெரியும். இந்த போன்மம் கோன்மம் இந்த வகர எழுத்துலாம் இம்முக்கு பிற வந்துச்சுன்னா இதெல்லாம் என்னது மகர குறுக்கத்துக்கான சொல்லுதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மே வருது, மகரம் வருது. மகரத்துக்கு பிறகு மகரமே வந்தால் அது மகர குறுக்கம் கிடையாது. ஸோ இதான் வந்து ஆன்சர். அடுத்தது பாடுதல், பாடியவள், கேடு கெடுதல், படித்தல். இதில் வந்து பொருந்தாத சொல்லை கண்டறிக.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தொழிற்பேர் மாதிரி இருக்குது. ஓகே, தொழிற்பேர் தான். இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வினையாளினியும் பேர். ஓகேவா? அப்போ இது என்னது ஆன்சர்? பாடியவள். எளிது அப்படிங்கிறத சொல்லோடைய எதிர்ச்சொல். ஆன்சர் எளிது அப்படிங்கிறதோடைய எதிர்ச்சொல் வந்து என்னது? அரிது. ஐம்பெருங்காப்பியம் அதோடைய எதிர்ச்சொல். ஆன்சர் வந்து என்னது? ஐம்பெருங்காப்பியம்னா ஐஞ்சிறு காப்பியம். அடுத்த நகுதல் அப்படிங்கிறதோடைய எதிர்ச்சொல். ஆன்சர் நகுதல்னா சிரிப்பு அப்படின்னு அர்த்தம். அதற்கான எழு எதிர்ச்சொல் வந்து என்னது? அழுதல். அடுத்தது இடர் அப்படிங்கிறதோடைய எதிர்ச்சொல். ஆன்சர் வந்து என்னது? இடர்னா துன்பம். அதோட எதிர்ச்சொல் வந்து என்னது? இன்பம். தான் ஒரு என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து தான் கூட்டல் ஒரு. இனிமை கூட்டல் உயிர். ஆன்சர் என்ன வரும்? சேர்த்தெழுதுக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி இன்னுயிர். இதில் மை பேரும் இன்னு வந்து ரெட்டிப்பாகும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றது என்பின்படி இன்னுயிர் அப்படின்ட்டு வரும். இல்லை தான் ஒரு அப்படிங்கிறது இந்த இன்னு கூட்டல் ஓ வந்து ரெண்டும் சேரும். சேரும்போது என்ன வரும்? இன்னு கூட்டல் ஓ நோன்னு வரும். தான் ஒரு. இங்கே எம் என் தமிழ் நாடு. ஓகேவா? என் தமிழ் நா அப்படிங்கிறது இப்போ எவ்வாறு பிரிப்பாங்க? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி என் தமிழ் நா. ஓகே, எம் தமிழ் நா. ஓகே, அடுத்து வந்து இந்த ஒரு பேராகிராஃப் கேள்வி வந்திருக்கு. அதனால வந்து நம்ம இதை அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் ஐம்பத்தி ரெண்டு கொஸ்டினாக பார்ப்போம். இந்த நாற்பத்தெட்டு கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.